சங்கரா தொலைக்காட்சி பெருமையோடு வழங்குகிற தமிழ் எங்கள் உயிர்மை சுட்டிகள் இது செந்தமிழ் செல்லத்திற்கான பிரம்மாண்ட தேடல் தெரியாத பல சுவாரஸ்யமான தகவல்களை நமக்கு சொல்லிக் கொடுக்குற இன்னொரு ஆசிரியர்களாகவே இந்த இளம் தளிர்கள் காணப்படுறது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்குது அடுத்து ஒரு இளம் தளிர் செந்தமிழ் செல்லம் அற்புதமான பழமொழியோட அழகான கருத்துக்களோடு பேச வர்றாங்க வாங்க நெகாசினி வணக்கம் நெகாசின் வணக்கம் ஐயா இன்னைக்கு என்ன தலைப்பு ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது யார கேக்குறீங்க அதான் தலைப்பு ஆமா ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா அப்படிங்கிற ஒரு நல்ல தலைப்புல யாரையோ பத்தி பேச போறீங்க இல்ல எல்லாருக்கும் பேச போறீங்களாங்கிறத பேசுனதுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கலாம் நல்லா பேசுங்க வாழ்த்துக்கு பூட்டனும் நம் தமிழ் பாட்டனும் பூட்டனும் தரமாக வாழ்ந்த வாழ்க்கையின் அடையாளம்தான் பழமொழி பழையன கழிதலும் புதியன புகுதலும் என பழம் வெறும் மொழியையும் முதுக்கிவிட முடியாது பழமொழியையும் முதுக்கிவிட முடியாது எட்டு திசையும் கட்டியாலும் மன்னனானாலும் சரி ஏர் பூட்டி நிலத்தை உளும் பொன்னனானாலும் சரி அன்னை வயிற்றில் கருவில் கற்றதும் அஞ்சு வயசு வரை அப்பாவின் தோளில் பெற்றதும் ஆயுள் முழுக்க நிறைஞ்சிருக்கும் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது இன்றைய வாழ்வியல் முறைக்கு ஏற்ற பழமொழி அம்மா இங்கே வா வா அலை பேசிய இணையத்தை விட்டு இங்கிருந்து நீ நடையக்கட்டு அலை பேசியின் அடிமைகளாய் குழந்தைகள் மாறிவிட்டதை இந்த புதுக்கவிதை வரிகள் நமக்கு காட்டுகின்றன எனக்கு கிடைக்காததெல்லாம் என் பிள்ளைக்கு கிடைக்கணும் என அஞ்சு வயதுக்குள் கொடுக்கின்ற அதீத செல்லம் பின்னாளில் ஆபத்தில் முடிகிறது இது சரி இது தவறு இது முடியும் இது முடியாது இது வேணும் இது வேணாம் என காரணத்தையும் கஷ்டத்தையும் சொல்லி குழந்தைகளை வளர்க்க வேண்டும் பெற்றோரின் அன்புக்கு வளையும் குழந்தை எந்த வயதிலேயும் தப்பு செய்யாது யாரையும் நம்பாதே யாருக்கும் எதுவும் கொடுக்காதே என பிள்ளைகளை வளர்த்ததால்தான் இன்று முதியோர் உள்ளங்கள் அதிகமாயிக் கொண்டே போகிறது அம்மா அப்பாவின் சொல் கேட்கும் வயதிலேயே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நம் தமிழ் பண்பாட்டை சொல்லி கொடுக்க வேண்டும் அம்மாவின் அன்பும் அப்பா

ால் இன்று குற்றங்கள் எல்லாம் குப்பை தொட்டியில் தான் கிடக்கும் வீடும் பள்ளியும் கண்டிப்பது தவறு என நினைத்த குழந்தைகளை இன்று வீதி தண்டித்துக் கொண்டிருக்கின்றது பசியையும் ருசியையும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க பசிச்சு சாப்பிட்ட குழந்தைக்குத்தான் பசியால் கையே நிற்கின்ற அடுத்தவனுடைய வழி தெரியும் இன்பத்தையும் துன்பத்தையும் குழந்தைகளுக்கு கத்துக்கொடுங்க கொடுங்க அப்பதான் அவமானத்தாலையும் தோல்வியாலையும் அடுத்தவன் அழுகும் பொழுது ஆறுதல் சொல்ல தெரியும் விளக்கை தேடி செல்லும் விட்டில் பூச்சிகளைப் போல் வீதி ஓர துரித கடைகளை தேடி செல்லும் குழந்தைகளுக்கு ஆரோக்கிய உணவுகளை காட்டுங்க ஆயுளை கூட்டுங்க ஐந்தில் வளைவது ஐம்பதில் நிமிர்ந்து நிற்கத்தான்

அப்பா தயாரிப்பு பண்ணி கொடுக்குறாங்க ரொம்ப அழகாக பேசியிருக்கீங்க இந்த சுற்றில் நீங்கள் எப்படி பேசியிருக்கீங்கன்னு நடுவர்கள் கிட்ட கேட்கலாமா கேட்கலாமா முதல்ல அன்பிற்கினி அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவகர் அவர்கள் வணக்கம் நகாசினி வணக்கம்மா உங்கள் பேருக்கு என்ன அர்த்தம் அழகான மேகம் என்ற அர்த்தம் ஓ அழகான மேகம் இவ்வளவு பொருத்தமான பேர் வேறு யாருக்கும் அமைஞ்சிருக்காது உங்கள் பெற்றோருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் அழகான மேகம் உண்மையிலே உங்கள் பேச்சு ஒரு அழகான மேகம் அழகாக பொழிவதை போல நீங்க சொற்களை தந்திருக்கிறீர்கள் ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள் ஒரு குழந்தை எப்படி வளர்க்கணும்னு குழந்தையே சொல்லுது பாருங்க இப்படி எல்லாம் கற்றுக் கொடுங்க பொதுவாக சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் அப்படின்னு சொல்லுவாங்க எந்த ஒரு நல்ல விஷயமும் வீட்டிலிருந்து தான் தொடங்கப்பட வேண்டும் அஞ்சு வயசு வரைக்கும் தான் ஒரு குழந்தையுடைய மனசு வந்து ஒரு எழுதப்படாத பேப்பரா இருக்கும் அதில் நம்ம என்ன பதிவு செய்கிறோமோ அதுதான் ஐம்பது வயது வரைக்கும் அவங்களுக்கான பழக்கமாக இருக்கும் அதனால் அஞ்சு வயசுக்குள்ளே நம்ம செல்லை கொடுத்தோம்னா அது கடைசி வரைக்கும் செல் அடிமையாக தான் இருக்கும் ஐந்து வயது வரைக்கும் நல்லதை கற்றுக் கொடுத்தோம்னா நல்ல பிள்ளைகளாக வருவாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல உண்மையை நீங்கள் இந்த உலகத்துக்கு தந்ததற்காக சங்கரா டிவியின் சார்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் இங்கே அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள் உன்னுடைய அந்த பழமொழி சுற்றில் நீ என்ன தலைப்புமா எடுத்த இத சங்கரா வாயிலா சொல்ற ஒரே செய்தி விளையும் பயிர் அதுக்கு மேல உனக்கு விமர்சனம் கொடுத்தா நான் தோத்துட்டேன்னு அதாவது நீ ஆழமரம் என்பதை உன்னுடைய விதையே காட்டுகிறது நீ விருச்சமாக வாழ் நன்றி ரொம்ப அழகா இரண்டு நடுவர்களுமே மதிப்புரைகளை வழங்கி தொடர்ந்து அடுத்தடுத்த செந்தமிழ் செல்லங்கள் இன்னும் சிறப்பான பழமொழிகளில் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய தயாராக இருக்கிறாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம் வாழ்த்துக்கள் நன்றி சங்கரா தொலைக்காட்சியின் தமிழ் எங்கள் உயிர்மை சுட்டிகள் இது செந்தமிழ் செல்லத்திற்கான பிரம்மாண்ட தேடல் பழமொழி சுற்று இனிதே நிறைவடைஞ்சிருக்கு முப்பத்தி இரண்டு குழந்தைகளும் ரொம்பவே அற்புதமாக பேசியிருக்கிறாங்க நடுவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க இந்த சூழலில் அடுத்த சுற்றுக்கு போக போகிறவங்க யார் யார் இந்த சுற்றோடு விடைபெற போகிறது யார் அப்படிங்கிற ஒரு தருணத்தில் நிற்கிறோம் ஒரு கடினமான முடிவு தான் இருந்தாலும் இந்த முடிவை இந்த கட்டத்தில் எடுக்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறோம் நடுவர்கள் என்ன முடிவு செஞ்சுருக்காங்கிறத அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இனி ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு மூன்று பேச்சாளர்களாக மேன் ஆஃப் த மேட்ச்னு அதுக்கும் இறுதி போட்டி பரிசுக்கும் சம்பந்தமே அல்ல ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு மூன்று பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஒரு சிறிய இனிப்பை பரிசாக வழங்கலாம் என்பதுதான் ஆசை சிறந்த மூன்று பங்கேற்பாளர்களுக்கு நம்முடைய வெல்னஸ் பார்ட்னர் ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா வழங்குகிற சிறப்பு பரிசு காத்திருக்கிறது அதை நடுவர்கள் தங்கள் கரங்களால வழங்க இருக்கிறாங்க முப்பத்தி மூன்று பிள்ளைகளுமே சுட்டி பிள்ளைகள் தான் ஏன் முப்பத்தி ரெண்டோட முப்பத்தி மூணுன்னு சேர்த்தேன்னா எங்களுக்கு இவரும் பிள்ளையாகவே கருதப்படுகிறார் என்பதால் இன்றைய சிறப்பு பேச்சாளர் பட்டியலில் ஒரு அன்பு குழந்தை நெகாஷினி பெறுகின்றார்